வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தர்பூசணி பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ கோடை காலங்களில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது குறிப்பாக நம்ம உடலில் வந்து நீரேற்றம் இல்லாமல் நம்ம உடல் வந்து நீர் இழந்து போகிறதால மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, தோல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு ஏற்படும். குறிப்பாக நமக்கு வேண்டிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் கிடைக்காமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை நீக்கி கொண்டு உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தர்பூசணி என்னென்ன பிரச்சனைகளை நமக்கு நீக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரேற்றம் கொண்ட ஒரு பூஸ்டாக எனர்ஜியை நமக்கு கொடுக்கக்கூடியதாக தர்பூசணி பழம் இருக்குது. அதிக நீர் உள்ளடக்கம் வந்து தர்பூசணியில் இருக்குது. ஸோ தர்பூசணி வந்து சுமார் 92% தண்ணீரை நீர் சத்து வந்து கொண்டது. இது நம் உடலில் இருக்கக்கூடிய நீர் இழப்பை தடுத்து நீரேற்றமாக நம்மளுடைய உடலை வைத்திருக்கிறதுக்கான தேவையான ஒரு பழமாக இருக்குது. இதனால் உடல் செயல்பாடுகளுக்கு அவசியமாகவே தர்பூசணி பழம் இருக்குது. வெப்பநிலை ஒழுங்குமுறையை வந்து பராமரிக்கிறதுக்கும், ஊட்டச்சத்து நமக்கு வந்து கொடுக்கறதுக்கும், அதே போல் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான பக்க விளைவுகளை நீக்கி கடுமையான நீரிழப்பால் ஏற்படக்கூடிய மயக்கம், ஹீட் ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் சரி பண்ணிட்டு எப்போதுமே நம்மளுடைய உடலை வந்து வறட்சி அடையாமல் நீரேற்றமாக வைத்திருக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தர்பூசணி தான். இதனால் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான நீரிழப்பை நம்ம நீக்கிக்கலாம். குறிப்பாக அந்த வெப்பமான கோடை மாதங்களை தர்பூசணி உட்கொள்வது நம்ம எப்போதுமே நீரேற்றத்தோடு வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்ம வந்து செயல்படுவோம். நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் கோடை காலங்களில் ஏற்படாது. இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தர்பூசணி. ஸோ தர்பூசணி வந்து லைகோபின் மற்றும் சிட்ரூலின் இருக்குது. இது வந்து தர்பூசணியில் இருக்கக்கூடிய இந்த கலவைகள் என்ன பண்ணும் அப்படின்னா மேம்பட்ட இருதய செயல்பாடு மற்றும் இருதய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்குது. ஸோ சிட்ரூலின் மற்றும் நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணுது அப்படின்னா தர்பூசணி இருந்து கொண்டு இந்த சிட்ரிக் நைட்ரிக் ஆக்சைடை வந்து பார்த்தோம்னா உற்பத்தி செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்குது. இது ரத்த நாளங்களை தளர்த்துது, ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது மற்றும் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஸோ இதன் மூலமாக ரத்த நாளங்களில் கொழுப்புகளும் படியாது, அதே போல் நரம்புகளில் இறுக்கங்களும் இருக்காது. நரம்புகளில் இறுக்கங்கள் இல்லாதால இதயத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். இதயம் வந்து சீராக துடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் இருக்காது. பொட்டாசியம் சத்து தர்பூசணி இருக்கிறதால இது போதுமான அளவுக்கு பொட்டாசியம் சத்து கொண்டு குறைந்த ரத்த அழுத்தம், பக்கவாதம் ஏற்படக்கூடிய அபாயத்தில் நமக்கு குறைக்கும். இதனால இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு, இதய தசைகள் வலுவாக இருக்கிறதுக்கெல்லாம் தர்பூசணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தர்பூசணி. ஸோ ஆக்சிஜனேற்ற பண்புகள் தர்பூசணியில் அதிகம். தர்பூசணி ஆன்டி ஆக்சிடென்ட்களுடைய வளமான மூலம். இது உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல்களை வந்து நடுநிலையாக்குது, அதாவது பேலன்ஸ் பண்ணுது. அதனுடைய அந்த அதிகப்படியான கெடுதல் விளைவிக்கக்கூடிய திறன்களை வந்து கட்டுப்படுத்துது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் வந்து நமக்கு தர்பூசணி எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளால் நீக்கப்படும். லைகோபின் தர்பூசணி இருக்கிறதால குறிப்பாக வந்து ஆக்சிஜனேற்றமாக ஒரு முக்கியமான ஆக்சிஜனேற்றமாக லைகோபின் விளங்குறதால சில புற்றுநோய்கள் மற்றும் அந்த மாதிரி புற்றுநோய் செல்கள் பரவ தடுக்குது. ஸோ அதுதான் அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், புற்றுநோய்கள் எல்லாம் தடுக்கிறதுக்கு லைகோபின் வந்து தர்பூசணியில் ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து தர்பூசணி இருந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை தர்பூசணி நமக்கு அதிகப்படுத்தும். ஸோ இதனால நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுவாக இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்வதற்கான ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சக்தி வாய்ந்த அந்த ஆக்சிஜனேற்றி கிடைக்கும் போது கோலோஜன் உற்பத்தி தூண்டப்படும், இரும்பு சத்தெல்லாம் உறிஞ்சப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது தர்பூசணி. இதில் வந்து நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கிறதால நம்மளுடைய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு நமக்கு வந்து எப்போதுமே செரிமான மண்டலத்தை மேம்படுத்தக்கூடியதாக தர்பூசணி பழம் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு நார் சத்து பிரச்சனையெல்லாம் இருக்குது, நீர் சத்து வந்து பிரச்சனையாக இருக்குது. அந்த நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலே நமக்கு செரிமானம் சார்ந்த சிக்கல்கள் அடிக்கடி ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையை நீக்கிக்கணும்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும்போது அது சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை நீக்கிடும். அதனால தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொள்ளணும். இதில் நார்சத்து வந்து இருக்குது. விதிவிலக்காக நார்சத்து அதிகமாக இல்லாவிட்டாலுமே செரிமானத்திற்கு உதவக்கூடிய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய நீர் சத்து இருக்குது. ஸோ இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக இந்த செரிமானத்தை நமக்கு மேம்படுத்தும். தோல் ஆரோக்கியம் மற்றும் வயதான எதிர்ப்பு வந்து உங்களுக்கு ஏன்னா இப்போ தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அந்த வயதான எதிர்ப்பை வந்து உங்களுக்கு குறைக்கும். இப்போ தோல் வந்து பழுதுபார்க்கக்கூடிய விட்டமின் ஏ வந்து தர்பூசணி இருக்குது. பீட்டா கரோட்டின் வந்து தர்பூசணி இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா விட்டமின் ஏவாக மாறும். தர்பூசணி தோல் பழுது மற்றும் மீளுருவாக்கத்தை ஆதரிக்கும். கோலோஜன் உற்பத்தியை நமக்கு சருமத்தில் மேம்படுத்தி தர்பூசணியில் அதாவது நம்ம சருமத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்மளுடைய சருமத்தை வந்து மேம்பாடோட வைக்கும். நமக்கு வந்து முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். அதனால் அந்த தர்பூசணி வந்து விதை, தர்பூசணி விதையினுடைய எண்ணெயும் நம்ம பயன்படுத்தலாம். தோலும் ஆரோக்கியமாக இருக்கும், முடிக்கும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் தொடர்ந்து நீங்கள் தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.